ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 7th standard second டேர்மில் அலகு 4 செல் உயிரியல் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், உயிரினங்களின் அடிப்படையாக உள்ளது எது? உயிரினங்களின் அடிப்படையாக உள்ளது செல்லு. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ செல். 2, நான் ஒரு விலங்கு செல்லின் வெளிப்புற அடுக்கு, நான் யார்? ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி செல் சவ்வு. 3, செல்லின் மூளையை செயல்படும் செல்லின் பாகம் எது? செல்லின் மூளையாக செயல்படுகின்ற செல்லின் பாகம் உட்கரு. மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி உட்கரு. 4, டேஷ் செல் பகுப்பிற்கு உதவுவது எது? சென்ட்ரியோல் தான் செல் பகுப்பிற்கு உதவுது. நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி. 5, செல்லின் பல்வேறு உறுப்புகளுக்கு பொருத்தமான அறிவியல் சொல் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது செல் நுண் உறுப்பு. 5க்கான பதில் ஆப்ஷன் டி. அடுத்த செகண்ட் ரோமன், கோடிட்ட இடங்களை நிரப்புக. செல்லில் உள்ள ஜெல்லி போன்ற பொருள் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. செல்லில் இருக்கிற ஜெல் மாதிரியான பொருள் என்ன சொல்லி அழைக்கப்படுது அப்படின்னா சைட்டோசால் அப்படின்னு அழைக்கப்படுது. ஒன்றுக்கான பதில் சைட்டோசால். 2, நான் தாவரத்தின் சூரிய ஆற்றலை உணவாக மாற்றுவேன், நான் யார் அப்படின்னும் பொழுது பசுங்கணிகம். ரெண்டுக்கான பதில் பசுங்கணிகம். 3, முதிர்ந்த இரத்த சிவப்பு செல்லில் டேஷ் இல்லை. முதிர்ந்த இரத்த சிவப்பு செல்லில் உட்கரு கிடையாது. மூணுக்கான பதில் உட்கரு. 4, ஒரு செல் உயிரினங்களை டேஷ் மூலமே காண முடியும். ஒரு செல் உயிரினங்களை எதன் மூலமாக காண முடியும்? நுண்ணோக்கி மூலமாக காண முடியும். நாலுக்கான பதில் நுண்ணோக்கி. 5, சைட்டோபிளாசம் ப்ளஸ் உட்கரு இதை சேர்க்கும் பொழுது இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது புரோட்டோபிளாசம். தேர்ட் ரோமன் சரியாக தவறாக பார்த்துடலாம். 1, விலங்கு செல்களின் செல் சுவர் உள்ளது. இது தவறு, செல் சுவர் இருக்குது. ரெண்டாவது, சால்மோனெல்லா என்பது ஒரு செல்லால் ஆன பாக்டீரியா. இது கரெக்டு. 3, செல் சவ்வு அனைத்தையும் ஊடுருவ அனுமதிக்கக்கூடாது. இது தவறு. 4, தாவர செல்களில் மட்டுமே பசுங்கணிகம் இருக்குது. இது கரெக்டு. 5, மனித வயிறு ஒரு உறுப்பு. இது கரெக்டு தான். ரைபோசோம் ஒரு ஜவ்வோட கொண்ட சிறிய நுண் உறுப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. அடுத்து ஃபோர்த் ரோமன் பொறுத்துக்க பார்த்துடலாம். கடத்தும் கால்வாய் அப்படிங்கிறது என்டோபிளாச வலைப்பின்னல். தற்கொலைப்பை அப்படிங்கிறது லைசோசோம். கட்டுப்பாட்டு அறை அப்படிங்கிறது உட்கரு. ஆற்றல் மையம் என்பது சைட்டோகாண்ட்ரியா.
5 உணவு தயாரிப்பாளர் அப்படிங்கிறது பசுங்கணிகம். அடுத்து ஒப்புமை பார்த்துடலாம். பாக்டீரியா அப்படிங்கிறது நுண்ணுயிரி அப்படின்னா மாமரம் அப்படிங்கிறது தாவரம். ரெண்டாவது அடிப்போஸ் அப்படிங்கிறது திசு அப்படின்னும் பொழுது கண் அப்படிங்கிறது என்ன? அது வந்து ஒரு உறுப்பு. 3 செல் சுவர் அப்படிங்கிறது தாவரம், சென்ட்ரியோல் அப்படிங்கிறது விலங்கு. பசுங்கணிகம் அப்படிங்கிறது ஒளிச்சேர்க்கைக்கு, மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிறது செல்ஸுடைய சுவாசத்திற்கு. அடுத்து சரியாக தவறாக பார்த்துடலாம். காரணம் கூற்று வரும்ல, அந்த மாதிரி வலியுறுத்துதல். ஏ அப்படிங்கிறது திசு என்பது மாறுபட்ட செல்களை கொண்ட ஒரு குழு, இது வந்து தவறு. காரணம் என்னென்னா தசை திசு தசை செல்களானது, இது வந்து கரெக்டு. அப்போ இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏ தவறு, ஆனால் ஆர் சரியானது. 2 வலியுறுத்தல். ஏ பெரும்பான்மை செல்களை நேரடியாக வெறும் கண் கொண்டு பார்க்க முடியாது, இது வந்து கரெக்டு தான். இதுக்கான காரணம் என்னென்னா செல்கள் மிக நுண்ணியமானது, கண்ணுக்கு தெரியாது, அதனால் பார்க்க முடியாது. இது ரெண்டுமே கரெக்டு. அப்போ இதுக்கான பதில் என்னென்னா ஆப்ஷன் ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது. அடுத்து கொஸ்டின் ஆன்சர். இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.